நம்மிடையே வருகை புரிந்திருக்கும் guest of honour Shri R Venkatasubbu அவர்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம். வேலூரில் இது ஐகான் அப்படின்னு வந்து சொல்லலாம். முதலாவது ஐகான் சிஎம்சி, அடுத்த ஐகான் விஐடி, அடுத்த ஐகான் ஸ்ரீபுரம், இன்னும் ஒரு icon Chennai to Bangalore highway cross பண்ணுறாங்க எல்லாரும் இந்த ரெஸ்டாரண்ட் வந்து போகிறாங்க. மிக பெருமையாக நமக்கும் வந்து ஒரு வேலூரில் வந்து கொடுத்த Alankar group of restaurants Shri R Venkatasubbu அவர்களை அவைக்கு அறிமுகம் செய்து, அவர் ஈஷாவின் வெள்ளூர் கோஆர்டினேட்டராக இருக்கிறாங்க. மிக சிறப்பான ஒரு நிர்வாகத்தின் கீழ் பல ஹோட்டல்கள் அவர் நடத்தி வருகிறார். ஸ்ரீ ஆர் வெங்கடசுப்பு அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த அருமையான பொழுதில் மிகவும் ஒரு லைவ்லியான ஒரு ப்ரோக்ராமில் என்னைய வரவழைச்சி ஒரு மரியாதை கொடுத்து அந்த ஒரு இதில் எனக்கும் இந்த ஒரு இதில் பங்கெடுக்கக்குள்ள ஒரு வாய்ப்பை வழங்கி கொடுத்த அனைவருக்கும், ரோட்டரி கிளப் மெம்பர்ஸ் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம வந்ததுலேருந்து கவனித்ததில் பார்க்கும்போது நம்ம கிளப் அக்கார்ட் கிளப் அவங்களோட வழிகாட்டுதல் மிஸ்டர் சிவகுமார் அவங்களோட லீடர்ஷிப்பில் இந்த 7 வருஷத்தில் அக்கார்டோட வளர்ச்சி ஒரு பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை நான் காண்கிறேன். நான் ஏற்கனவே ஒரு ரெண்டு அக்கேஷனுக்கு நான் இதில் கலந்துருக்கேன். அன்னைக்கு பார்க்குறதுக்கும் இன்றைக்கி நான் இருக்கிறதுக்கும் பார்க்கும்போது இது கிட்டத்தட்ட ஒரு ரோட்டரி மீட்டிங் இல்லை மாதிரி இல்லாமல் ஒரு மாநாடு மாதிரி நடந்துகிட்ருக்கு. அதை ஒவ்வொன்றத்தையும் அவங்க ஒவ்வொருத்தையும் பார்த்து என்ன செய்யணும் எப்படி அப்படின்னு சொல்லி அதேமாதிரி பண்ணியிருக்காங்க. அதோட இம்பேக்ட் நல்லா என்னால் காண முடியுது. அவர்களுக்கு எனது பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது அவங்களோட ஃபேமிலி, அந்த வள்ளல் அப்படிங்கிறதுல ஒரு பரம்பரையில் அவங்க மட்டும் வள்ளலாக இல்லாமல் அவங்க கீழே இருக்கக்கூடிய பிரசிடெண்ட்டையும் ஒரு வள்ளலாக உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு ஒரு இன்றைக்கி ஒரு நல்ல உதாரணம். இத்தனை பேருக்கு பழைய பிரசிடெண்ட்டு இவ்வளோ பேருக்கு டொனேஷன் கொடுத்து அவங்களெல்லாம் ஊக்குவிச்சாங்க. ஸோ வள்ளல் நம்ம இருந்தால் போதாது, நமக்கு பின்னாடி வரவங்கள வள்ளல் ஆக்கணுன்ற ஒரு இன்ஸ்பிரேஷன் கொடுக்கறதுக்காங்க. இது நல்ல ஒரு முயற்சியாகும். அது இல்லாமல் டொனேஷன் கொடுக்கறதுக்காக 80G இந்த கிளப்பு எல்லா திருவண்ணூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே ஃபஸ்ட்டு கிளப் அக்கார்டு கிளப்னு சொன்னாங்க. அதுவும் ஒரு பெருமைப்படத்தக்க வேண்டிய விஷயம், பாராட்டுகிறேன். இதே போல் எல்லாருமே கவர்னர் ராஜன் பாபு சார் பார்க்குறேன், பழனி சார் பார்க்குறேன், எல்லாருமே வந்து 1 to 1 பேர்களை தெரிஞ்சு அவங்கள இன்வைட் பண்ணுறதுலேருந்து அவங்கள என்கரேஜ் பண்ணி இந்த அளவுக்கு ஒரு 70 மோர் தென் 70 மெம்பர்ஸ் இருக்காங்க. இன்றைக்கி 17 பேருக்கு மேலே இன்றைக்கி புதுசாக சேர்ந்துருக்காங்கன்னா இதில் இருக்க அத்தனை பேரும் ஒவ்வொருத்தருடைய முயற்சியோட இதில் பார்க்க முடியுது.
அத்தனை ஸ்கீமு வெல்ஃபேரில் எடுத்துக்கிறோம், இந்த க்ரீனில் எடுத்துக்கிறோம், எந்த ஒரு இதுனாலும் அவென்யூ அதை ஒவ்வொன்றும் சிறப்பாக கவனித்து இது எது தேவைப்படுது அப்படிங்கிற அழகாக செஞ்சுட்டு போயிட்டுருக்காங்க. அது இல்லாமல் எல்லா துறையில் உள்ள ஜாம்பவான்கள் எல்லாத்தையும் அவங்கள பிடிச்சி தேடி பிடிச்சி சதீஷ், அவர் சரவணன் எல்லாரையுமே பாராட்டுறேன். எந்த ஃபீல்டு இன்றைக்கி கூட சொன்னாங்க, நல்ல ஒரு வக்கீல் கூட இல்லை அப்படின்னாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு அதை பற்றி சிந்திச்சு அழகாக ஒரு டீமை உருவாக்குறாங்க. அதோட இதை எனக்கு கண் கூட பார்க்க முடியுது. இந்த விழாக்கு என்னை அழைச்சி பெருமைப்படுத்துறதுக்கு ரொம்ப நன்றி. நான் உங்கள் கூட இன்றைக்கி இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். வாழ்த்துக்கள், வளரட்டும்.
இப்பொழுது வாழ்த்துரை நல்கிய ஸ்ரீ வெங்கடசுப்பு அவர்களுக்கு சால்வை அணித்து மரியாதை செய்ய முன்னாள் தலைவர் ரொட்டேரியன் பிரேம் மற்றும் உமாசங்கர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அண்ணன் உமாசங்கர் மற்றும் முன்னாள் தலைவர் பிரேம் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவருக்கு புத்தகம் பரிசளிக்கப்படுகிறது. அடுத்த வாழ்த்துரை வழங்க இருக்கும் பிடிஜி அண்ணன் JKN Palani அவர்கள். எனக்கு இன்ட்ரொடக்ஷன்லாம் வேணாம் மணி அண்ணன், நீ ஃபாஸ்ட்டாக வந்து எனக்கு வந்து போனோம். நான் இருந்தாலும் அவை மரபு கருதி 2022-23 ஆண்டின் சாதனை ஆளுநர் ரொட்டேரியன் JKN Palani அண்ணன் அவர்கள் 25,000 US dollar வந்து இவர் வந்து கொடுத்திருக்கிறாரு ரோட்டரி ஃபவுண்டேஷனுக்காக இவருடைய பீரியடில். அதற்காக அனைவரும் ஒரு முறை கைத்தட்டல் நல்கி அண்ணன் JKN அவர்களின் வாழ்த்துரையை கேட்க ஆவலுடன் காத்திருக்கிறோம்.
Rotary Club of Vellore Accord சங்கத்தினுடைய சார்ட்டர் பிரசிடென்ட் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் ரொட்டேரியன் சிவகுமார் அவர்களே, அதற்கு அடுத்த தலைவர்களாக பல்வேறு நிலைகளிலே ஆடிட்டர் ரகுராமில் ஆரம்பித்து சதீஷிலிருந்து அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அப்படியே கண்டினியூவாக தேவிக்கு பிறகு சுக்கூர், இங்கே ஏற்கனவே பொற்சலிய, நந்தா, மணிவண்ணன், பல பாஸ்ட் பிரசிடென்ட் உமாச்சந்திரன்லேருந்து பல பேர் இருக்காங்க. எல்லா விஐபிஸ் இருக்காங்க. ஒரு விவிஐபிஸ் இருக்கிற ரோட்டரி கிளப் எதுன்னா அது வந்து வேலூர் அக்கார்டு கிளப். இந்த சங்கத்தினுடைய 23-24 ஆண்டு சிறந்த முறையில் தலைவராக பணியாற்றி சிறப்பித்து கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரராக அமர்ந்திருக்கிற அப்துல் சுக்கூர் அவர்களே, ஒரு நல்லதொரு செயலாளர் அறிக்கையினை வழங்கியிருக்கின்ற செயலாளர் ஷெரீப் அவர்களே, நந்தகுமார் அவர்களே, இன்றைக்கு தலைவராக 24-25 ஆண்டுக்காக பதவியேற்றிருக்கின்ற என்னுடைய குடும்ப நண்பர், உடன்பிறவா சகோதரர், மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ரொட்டேரியன் வாசுதேவன் அவர்களே, அவருடைய செயலாளராக, இந்த சங்கத்தின் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கின்ற சதீஷ்குமார் அவர்களே, லேர்னிங் ஃபெலிசிட்டேட்டர் தேவி நரேந்திரன் அவர்களே, மற்றும் இந்த சங்கத்தினுடைய மூத்த உறுப்பினர்களே, முன்னாள் தலைவர்களே, இன்றைக்கு சிறப்பு கௌரவ விருந்தினராக எனக்கு முன்பாக வெகு சிறக்கமாக வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கிற வேலூரினுடைய மக்கள் மட்டுமல்லாது தமிழ நாட்டினுடைய மக்கள் அனைவருடைய நாவிற்கும் ஒரு நல்ல உணவினை வழங்கி கொண்டிருக்கிற மதிப்புக்குரிய வெங்கடசுப்பு அவர்களே, மற்றும் ரீஜனல் செக்ரட்டரி சிவபிரசாதன் அவர்களே, ஏஜி அட்மின் தரணிவாசன் அவர்களே, அசிஸ்டன்ட் கவர்னர் தம்பி விஜயகுமார் அவர்களே, ஜிஜிஆர் அவர் ஒரு சிறந்த உணவகத்தினுடைய கண்ணா பூமிநாதன் அவர்களே, இன்றைக்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்து தனது முன்னிலையிலே இந்த பதவியேற்பு விழாவினை சிறப்பாக நடத்தி முடித்திருக்கிற 24-25 ஆண்டினுடைய மிக எதிர்பார்ப்புக்குரிய மாவட்ட ஆளுநர் ராஜன் பாபு அவர்களே, முதல் பெண்மணி சாந்தி ராஜன் பாபு அவர்களே, மற்றும் வருகை புரிந்திருக்கிற மாவட்டத்தினுடைய முன்னாள் ஆளுநர் 1929 சென்னையில் ரோட்டரி ஆரம்பிக்கப்பட்டு 2011-12 ஆண்டு வரை சென்னையை தவிர வேறு மாவட்டத்திலிருந்து எங்கும் ஆளுநர் வராத ஒரு நிலையில் புறநகரில் இருந்து ஒரு மாவட்ட ஆளுநர் வந்தார் என்றால் அது நம்முடைய சம்பத்குமார் அவர்கள் தான் முதன் முதலாக வந்தார். நல்லா கைத்தட்டலாம். நிறைய பேர் ஏன் சும்மா உட்காந்துருக்கீங்க? நாங்கள் என்ன வெள்ளித்தட்டா கேட்கிறோம், கைத்தட்டு தான். அதே மாதிரி தாண்டவராயன் வந்திருக்காரு, நம்முடைய பேங்க் பாஸ்கி ஒரு பிறந்தநாள் கொண்டாடிட்டு வந்திருக்காரு, நம்முடைய எம்எல்ஏ கார்த்தி வந்த மாதிரி நம்ம உமாசங்கர் வந்திருக்காரு, நரேந்திரன் நம்முடைய மண்டல குழு தலைவர் வந்திருக்காரு, என்னுடைய குடும்ப நண்பர் உடன்பிறவா சகோதரர் அருமையண்ணன் குமார் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் ரவி வந்திருக்காரு, வாசுவோட பிரதர், மற்றும் வருகை தந்திருக்கிற அனைத்து தலைவர்கள், imagine president, shining presidents, assistant governors, district officials, public image chairman அந்த பக்கம் பிரகாஷில் ஆரம்பித்து அங்கே குமார்லேருந்து வெங்கடேசன்லேருந்து எல்லாரும் இருக்கிறாங்க, திருநாகரசு இருக்கார், மொத்த பேர் இருக்கீங்க. எல்லார் பேரும் சொன்னால் நேரம் இல்லை. பில்டிங் அசோசியேஷன் எங்கள் தலைவரெல்லாம் வந்திருக்காரு, மணிவண்ணன் எல்லாரையும் கூட்டின்னு வந்துட்டுக்கிறார். வாழ்த்துக்கள்.
இவ்வளோ பேருக்கு கல்வி உதவி கொடுத்துருக்குறோம். இப்போ கொடுத்தோமே 45,000, 25,000, 5,000, 10,000, இந்த மாதிரி இவ்வளோ பேருக்கு கொடுத்தா என்ன நடக்கும்? அதில் ஒரு பாப்பா வந்து ஷெட்யூல் ட்ரைப் அப்படின்னு சொல்லி அப்போ தான் வந்து சிவகுமார் அண்ணன் சொன்னார். அவங்களுடைய வாழ்க்கை வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும். கல்வி கொடுப்பதனால், கல்விக்கு உதவுவதனால் அவர்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உருவாக்கும். அதில் பாதாளத்தில் இருக்கிறவர்களுக்கு யாராவது கை கொடுத்து தூக்கி விடுவார்களா என்று சொன்னால் இங்கே Rotary Club of Vellore Accord இருக்கிறது, அவர்கள் அங்கே நமக்கு உதவி புரிவார்கள் என்று வந்தவர்களை நீங்கள் வாழ வைக்கிறீர்கள். பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலன் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். இந்த அக்காடு உறுப்பினர்கள் அத்தனை பேரும் தெய்வங்கள். இவர்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டலை நீங்கள் தர வேண்டும். எங்கள் குடியாத்தம் வருங்கால தலைவர் கண்ணன் வந்திருக்கிறார், முன்னாள் தலைவர் சிகேவி வந்திருக்கார். அருணகிரியில் ஆரம்பித்து திருப்பத்தூரில் பாரதியிலேருந்து செய்யாறில் நம்முடைய மதிப்புக்குரிய ஜனாப் அன்வர் பேக்கில் ஆரம்பித்து தாண்டவராயன்லேருந்து நடராஜன்லேருந்து மொத்த பேரும் வந்திருக்காங்க. ஜிவியிலேருந்து ஆனந்தன்லேருந்து பாரதியிலேருந்து எல்லா ரோட்டரி நண்பர்களும் இப்படி ஒரு விழாவாக ஏன் வந்து கலந்துக்கிறோம், நம்ம என்ன செய்கிறோம், எதுக்காக வந்திருக்கிறோம்? இந்த சர்வீஸ் இது ஒரு opportunity. We are the tool for God. நம்ம ஒரு டூல், மக்களுக்கு உதவுவதற்காக ஒரு டூலாக கடவுள் இங்கே ரொட்டேரியனாக அனுப்பியிருக்கிறார். ஆகவே தான் இந்த பணிகளை சிறப்பாக செய்கின்றோம். ஒரு சங்கம், ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லுகிறேன். Rotary Club of Tiruvallur Royals அப்படின்னு ஒரு சங்கம். அந்த சங்கம் என்ன பண்ணுதுன்னா, திருவள்ளூர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் பிளட் பேங்கை வந்து டேக் கேர் பண்ணி நம்ம ரோட்டரி மூலமாக நடத்துகிறோம். என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கிற டீன் அவங்க வந்து எங்களுடைய இன்னர் வீலில் வந்து அரசி பொன்மொழின்னு அவங்களுடைய சகோதரி, அந்த அம்மா வந்து ரோட்டரியில் வந்து பிளட் பேங்கை நீங்கள் எடுத்து நடத்துங்க, எங்களுக்கு மார்டாலிட்டி ரேட் கைனகாலஜியில் டெலிவரி நேரத்தில் இறப்பு விகிதம் வந்து 1000க்கு 23 இருக்குது. இந்தியாவில் டெலிவரி எப்போ நடக்கிற இறப்பு விகிதம் மார்டாலிட்டி ரேட் வந்து 29, தமிழகத்தில் அது வந்து 23, கேரளாவில் 19. 1000 பேருக்கு டெலிவரி ஆனால் 23 பேர் இறந்து போகிறார்கள் அந்த குழந்தை பிறப்பின் பொழுது. இவங்களுக்கு என்ன காரணத்தினால் இருக்கிறார்கள்னா ரத்தம் கிடைக்கவில்லை உரிய நேரத்தில், ஆகவே இருக்கிறார்கள்னாங்க. உடனே அந்த பிளட் பேங்கை நம்ம Rotary Club of Tiruvallur Royals வந்து டேக் கேர் பண்ணி ஒரு லீஸ் எம்ஓஐ ஒன்று போட்டு 10 லட்ச ரூபாய் ஆண்டுக்கு வந்து அங்கே 5 லட்ச ரூபாய் மெயின்டெனன்ஸ் காஸ்ட் நாங்களே ரோட்டரியை செலவு பண்ணுறோம்.
அதுக்கு முன்னாடி இப்போ அங்கே என்னாச்சு, கேட்டர்பில்லர் கம்பெனியிலிருந்தும் 10 லட்ச ரூபா கொடுத்து பிளேட்லெட்டெல்லாம் பிரிக்கிற ஒரு மிஷினை வாங்கி கொடுத்தாங்க. சிவப்பணுக்கள் வெள்ளை அணுக்கள் எல்லாம் தனித்தனியாக பிரித்து ஸ்டாக் வச்சாங்க. இதுக்கு முன்னாடி டெலிவரி ஆகிறவங்களுக்கு ரத்தம் வேணும்னா கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையிலிருந்து அங்கிருந்து வர வச்சு தான் கொடுப்பாங்க. அதுங்காட்டி அந்த பேஷண்ட் இறந்து போயிடுறாங்க. இப்போ இந்த பிளட் பேங்க் வச்ச பிறகு இன்னைக்கு சக்ஸஸ் ரேட் என்னன்னா மார்டாலிட்டி ரேட்டு 0, ஒரே இறப்பு கூட இல்லை சார். இதுக்கு காரணம் ரோட்டரி. இதுதான் சார் ரோட்டரியினுடைய சர்வீஸ். உயிர்களை காப்பாற்றுகிறோம். கடந்த ஆண்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா வேலூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இன்றைக்கு எங்களுடைய இயக்குநராக ரோட்டரியிலே உயர்ந்திருக்கிற ட்ரிபிள் எம் என்று சொல்லுகிற முருகானந்தம் அவர்கள் மூலமாக 60 பேருக்கு கை கால்களை இழந்தவர்களுக்கு செயற்கை கை கால்கள் ஆர்டிஃபிஷியல் லிம்ஸ் 10 லட்சம் ரூபாய் செலவில் கடந்த ஆண்டு வழங்கியிருக்கிறோம். இதை விட இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா இங்கே உட்கார்ந்திருக்கிற பிடிஜி சம்பத்குமார் அவர்கள் திருவண்ணாமலையைச் சேர்ந்தவர். இலங்கை போருக்கு பின்னால் அங்கே பாதிக்கப்பட்ட தமிழர்கள், கை கால்களை இழந்தவர்கள் ஆஸ்திரேலியா, இலங்கை, சென்னை, நம்மளுடைய மாவட்டம் 4 மாவட்டத்தில் சேர்ந்து அங்கே அரசு மருத்துவமனை முல்லைத்தீவிலே ஒரு அரசு மருத்துவமனையில் ஒரு வார்டை ரோட்டரிக்காக ஒதுக்கி இதுவரை 1200க்கு மேலே இருக்கிறவங்களுக்காக கை கால்களை நாங்கள் ரோட்டரி மூலமாக வழங்கியிருக்கிறோம். இதுக்கெல்லாம் நல்லா கைத்தட்டுங்க சார், ஒன்றும் தப்பில்லை. இதை விட என்ன சார் சேவை செய்யணும்? யாருக்கு சார் சேவை செய்யணும்? ஸோ அந்த அந்த உயிருக்கு தேவையான உதவிகள் இதெல்லாம் ரோட்டரி. கல்வியிலே உதவிகள் இதெல்லாம் ரோட்டரி. பல கிராமங்களிலே கல்வி உதவிகள், பல மருத்துவ முகாம்கள், கண் சிகிச்சை முகாம் குடியாத்தத்தில் நடத்துகிறோம், வந்து பாருங்கள். மாதத்துக்கு 550 பேர் வர்றாங்க. முதல் சனிக்கிழமை 550 பேருக்கு 500 பேருக்கு மேலே செக் பண்ணி 150 பேருக்கு இலவசமாக கண் அறுவை சிகிச்சை முகாம். மாதம் மாதம் 150 பேருக்கு அறுவை சிகிச்சை இலவசமாக செய்கிறோம். இது வரைக்கும் 17,000 பேருக்கு நாங்கள் குடியாத்தத்தில் வந்து இலவசமாக அறுவை சிகிச்சை செஞ்சுருக்கிறோம். டயாலிசிஸ் சென்டர், இன்றைக்கி இருக்கிற பிரச்சனை சிறுநீரக பிரச்சனை. அந்த பிரச்சனையில் வேலூரில் ரோட்டரி கிளப் ஆஃப் ஃபோர்ட், இந்த தம்பி விஜயகுமார் இருக்கிறார். அந்த கிளப்பில் நம்முடைய டிவிபி ஸ்ரீதர் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டு 24 மிஷின் இருக்குது. இப்போ 24 மிஷினில் இது வரைக்கும் 50,000 பேருக்கு டயாலிசிஸ் சிகிச்சை இலவசமாக செஞ்சுருக்கிறோம். திருவண்ணாமலையில் 12 மிஷின் வச்சு அரசாங்க மருத்துவமனையிலே ரோட்டரிக்கு ஒரு வார்டு கொடுத்துருக்காங்க, அங்கே பண்ணிகிட்ருக்கோம். குடியாத்தில் இப்போ 3 மிஷின் போட்டிருக்கோம், இன்னொரு 4 மிஷின் அப்ளை பண்ணியிருக்கோம். இப்படி பல விஷயங்கள் செய்து சார் ரோட்டரி.
இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ தான் கவர்னர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். என்னுடைய ஆண்டில் கடந்த ஆண்டு வந்து மேமோகிராபி, டிஜிட்டல் மேமோகிராபி ஒன்று அப்ளை பண்ணோம். பெண்களுக்கான மார்பக புற்றுநோய் கண்டறியக்கூடிய ஒரு அதிநவீன பேருந்து, அதுக்குள்ளவே அந்த மிஷினெல்லாம் வச்சு leather factory, shoe factory, beedi factory அங்கெல்லாம் வேலை செய்கிற பெண்கள் அவங்களுக்கு வந்து அந்த பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னா அவங்களுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அங்கேயே போய் அந்த நவீன பேருந்து உள்ளே போனால் டாக்டரு, உள்ள லேடி டாக்டர், லேடி டெக்னீஷியன் எல்லாம் இருப்பாங்க. முன்னெல்லாம் அனலாக் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெண்ணுக்கு மார்பக புற்றுநோய் கண்டறியணும்னா அரை மணி நேரம் சோதனை நடக்கும். அது நிறைய வலிகள் மிகுந்தது, நிறைய பிரச்சனைகள் இருந்தது. இந்த டிஜிட்டல் சிஸ்டம் இப்போ வாங்குகிற இந்த பஸ்ஸுனால் 4 செகண்டில் அவங்களுக்கு வந்து பாதிப்பு இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும். இதெல்லாம் ரோட்டரி செய்து இது வந்து $1,82,000 ப்ராஜெக்ட். இப்படி பல வகையில் ரோட்டரி வந்து சேவை செஞ்சிட்ருக்குது. அதில் முதன்மையாக இருப்பது வேலூர் அக்காடு. வெங்கடசுப்பு அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், 80G வந்து இந்த சங்கம் தான் மாவட்டத்தில் முதன் முதலாக வாங்கினது. ஆடிட்டர் ரகுராம் அவர்கள் மூலமாக 80G வாங்கியிருக்கிறது என்றால் ரோட்டரிக்கு நீங்கள் எந்த பணத்தை நன்கொடையாக கொடுத்தாலும் 80G என்று சொன்னால் உங்களுக்கு இன்கம் டேக்ஸில் டைரெக்டாக 50% டிடக்ஷன் கொடுக்குறோம் ரோட்டரியில். ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு கிளப்பு வாங்கியிருக்குதுன்னா மாவட்டத்தில் 3 சங்கம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு கவர்னர். ஒன்று நம்ம Vellore Accord, Tiruvannamalai Wagon, Tiruvallur Royals. எல்லா சங்கங்களும் அந்த மாதிரி வாங்கணும்னு முயற்சி எடுக்கிறோம். அது ஒரு சில நேரங்களில் சக்ஸஸ் ஆகாமல் போயிருக்கு. ஃபவுண்டேஷன் கொடுக்கறதுல கடந்த ஆண்டு $7,000 2022-23 $7,000 இந்த சங்கத்திலிருந்து கொடுத்தாங்க. இருக்கிற 73 உறுப்பினர்கள் அன்னைக்கு இருந்தவங்க அத்தனை பேரும் மினிமம் $10 $5,000 வரை தங்களுடைய பங்களிப்பை ரோட்டரிக்காக வழங்கியிருக்கிறார்கள். திரு சிவகுமார் அவர்கள் தனிப்பட்ட முறையில் இந்த வியாபாரிகள், நடைபாதை வியாபாரிகளுக்கு தள்ளுவண்டி வாங்க வேண்டும் என்று சொன்னேன். 80 பேருக்கு அதை வாங்கி கொடுத்தோம். ஒரு வண்டி 12,000 ரூபாய் ரொம்ப தரமாக தயார் செய்து 16,000 ரூபாய் வண்டியை 12,000க்கு பேசி அதில் நாங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து 6,000 ரூபாய் கொடுத்து நீங்கள் 6,000 சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னா உடனே அதற்காக அவர் வந்து $5,000 அவர் வந்து தனியாக நன்கொடை கொடுத்தார். 6,000 ரூபாய் ஒரு வண்டிக்குன்னு சொல்லி கொடுத்து அந்த மாதிரி வாங்கி கொடுத்தோம். இப்படி எண்ணற்ற திட்டங்கள் ரோட்டரியில் கல்விக்காக பல விஷயங்கள். இப்போ செடி கொடுத்தார் வாசு, எதுக்காக கொடுத்தார்? இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நமக்கு இயற்கை உதவ வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசினார். திரு வெங்கடசுப்பா அவர்கள் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னார். வாசு அவர்கள் குடும்பம் ஒரு வள்ளல் குடும்பம் என்று சொன்னார்கள். நான் அதை பற்றி ஒரு நிமிடம் பேசி முடித்து விடுகிறேன்.
நான் 2006 சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிடக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அப்புறம் அதில் வந்து நான் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் 1300 ஓட்டில் தோத்துட்டேன். அப்போ வந்து சென்னையில் அம்மா கூப்பிட்டு எனக்கு சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி நான் வரும் பொழுது குடியாத்தத்தில் என்னுடைய வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் நுழைந்த முதல் வீடு வாசுதேவன் அவர்களுடைய வீடு. அவங்க அப்பா வஜ்ரமொழியார்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கின்னு, குமாரண்ணங்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கின்னு தான் என் வீட்டுக்கே போனேன். அவ்வளவு குடும்ப நண்பர்கள், ரவி உட்பட அந்த குடும்பம் மொத்தமும் எனக்கு வேண்டப்பட்டவர்கள். என்னுடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்கு அவர்கள் எல்லாம் ஒரு ஊன்றுகோலாக இருந்தவர்கள், ஒரு உறுதுணையாக இருந்தவர்கள். என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்பதற்காக இங்கே நான் சொல்லியிருக்கின்றேன். இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்திலிருந்து ரோட்டரிக்கு தலைவராக வந்திருக்கிற வாசுதேவன் அவர்களுடைய பணி இந்த 24-25 ஆண்டில் சிறந்து விளங்குவதற்கு அவருக்கு சதீஷ்குமார் அவர்களும் மற்ற நிர்வாகிகளும் உறுதுணையாக இருந்து சிறந்த முறையிலே பணியாற்றி இவ்வளோ உதவி செய்கிறோன்னு சொன்னோமே. இன்றைக்கி சுக்கூர் $100 கொடுத்து ஆரம்பிச்சிருக்கிறார் ஃபவுண்டேஷனுக்கு. நீங்கள் எல்லாரும் $100 இந்த ஜூலை மாதத்தில் அக்காடு சங்கத்திலிருந்து முதல் முறையாக கொடுத்தா இதுவே பெரிய ராசின்னு மணிவண்ணன் சொன்னார். ஒத்துக்கிறோம். எல்லாரும் $100 கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவோம். இது ஒரு கவர்னருக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இந்த ஆண்டு வருகிற ஆண்டில் ஃபவுண்டேஷனில் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை நாம் நிகழ்த்த வேண்டும். இதன் மூலமாகத்தான் உலகத்தில் நிறைய உதவி செய்கிறார். நிறைய விஷயம் இருக்கிறது, இன்னொரு கூட்டத்தில் பேசுகிறேன். இன்றைக்கி நேரம் இல்லாத காரணத்தினால இந்த ஃபவுண்டேஷனுக்கு தயவு செய்து எல்லாரும் உதவி செய்யுங்கள் என்று கேட்டு, பெயர் சொன்னவர்கள், பெயர் விடுபட்டவர்கள் அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அருமையானதொரு வாழ்த்துரை நல்கிய முன்னாள் ஆளுநர் அவர்களுக்கு நன்றிகள். அவருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்ய சங்கத்தின் ரொட்டேரியன் நரேந்திரன் மற்றும் முன்னாள் தலைவர் தேவி நரேந்திரன் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். சால்வை அணிவித்து புத்தகம் வழங்கப்பட்டு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.